தமிழ்சுவாச உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது, அதாவது தமிழராகிய நாம் அனைவரும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று, அதாவது குறிஞ்சிப்பாட்டில் உள்ள தொண்ணூற்றி ஒன்பது பூக்களில் ஒன்றாகிய அனிச்சம்பூவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த அனிச்சம்பூ வந்து எப்படிலாம் சங்க இலக்கியத்தில் வந்து இடம்பெற்றுள்ளது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்குறோம். அதாவது முதல்ல வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா திருக்குறளில் திருக்குறளில் அனிச்சம்பூ எந்த மாதிரி இடங்களெல்லாம் பயின்று வந்துள்ளது. அதாவது திருவள்ளுவர் சொல்லும்போது அதிகாரம் ஒன்பதில் விருந்தோம்பல் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரத்தில் மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்க குழையும் விருந்து என்று தொண்ணூறாவது குறளில் சொல்லியிருக்காரு. அதாவது அனிச்சம்பூ வந்து மிகவும் மென்மையானது, முகர்ந்து பார்த்த உடனே வாடக்கூடிய தன்மையுடையது. அப்படிப்பட்ட அந்த அனிச்சம்பூ எப்படி மென்மையானதோ அதுபோல்தான் நம் வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்களும் மிகவும் மென்மையானவர்கள். அவங்க மென்மையான அந்த விருந்தினரை நாம் உபசரிக்கும் போது, அவர்கள் வீட்டிற்குள் நுழையும் போதே அவர்களை முகம் மலர்ந்து வரவேற்க வேண்டும். ஆனால் நம்முடைய முகமானது சிறிது மாறுபட்டாலும் அவர்களினுடைய முகம் அனிச்சம்பூ எவ்வாறு முகர்ந்து பார்த்த உடனே வாடிவிடுமோ அதுபோல வாடி போய்விடும் என்று கூறியுள்ளார். அதுபோல அதிகாரம் நூற்றி பனிரெண்டுல நலம் புனைந்துரைத்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரத்தில் திருவள்ளுவர் சொல்லும்போது நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னீரல் யாம் வீழ்பவள். குறள் ஆயிரத்தி நூற்றி பதினொன்றாவது குறளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தலைவன் தன்னுடைய தலைவியை வர்ணிக்கும் போது அனிச்சம்பூவே நீ மென்மையானது தான், ஆனால் உன்னை விட என்னுடைய தலைவியானவள் மிகவும் மென்மையானவள் என்று ஒரு தலைவன் தன்னுடைய தலைவியை, அதாவது தன்னுடைய காதலியை வர்ணித்துள்ளார். அதுபோல குறள் நூற்றி பதினைந்தில் அனிச்சம்பூ கால்களையால் பெய்தால் நுசும்பிற்கு நல்ல படாப்பறை என்று, அதாவது ஒரு தலைவியானவள் அவளுடைய தலையில் அனிச்சம்பூவை காம்பை களையாமல் சூடியுள்ளார். அந்த காம்பினுடைய எடை தாங்காமல் அவளுடைய இடையானது முறிந்துவிடும் என்று பறைகள் கூட ஒலிக்கவில்லை என்று குறளில் கூறப்பட்டுள்ளது. அதுபோல ஆயிரத்தி நூற்றி இருபதாவது குறள்ல அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம் என்று ஒரு பெண்களினுடைய, அதாவது பெண்களினுடைய மென்மையான பாதத்திற்கு அனிச்சம்பூவும் அன்னத்தினுடைய மெல்லிய இறகுகளும் நெருஞ்சி பழம் போன்று குத்தக்கூடியது. அதாவது அனிச்சம்பூ மென்மையானது, அந்த அன்னத்தினுடைய மெல்லிய இறகுகளும் மென்மையானது. அது இரண்டுமே பெண்களினுடைய பாதத்திற்கு நெருஞ்சிப்பழம் போன்றது என்று வர்ணிக்கப்பட்டுள்ளது. இது போலவே சங்க இலக்கியத்திலும், அதாவது கலித்தொகையில அரிநீர் அவில் நீலம் அல்லி அனிச்சம் புரிநெகிழ் முல்லை நறவோடு அமைந்த இந்த பாடலானது கலித்தொகையில தொண்ணூற்றி ஒன்றாவது பாடல். அதாவது ஒரு தலைவி வந்து நீலமலர், அல்லி மலர், அனிச்ச மலர், முல்லை மலர், நறவ மலர் போன்ற மலர்களை தொடுத்து, அதாவது மா தலையில் சூடக்கூடிய பூவாக தொடுத்து தன்னுடைய தலையில் அணிந்துள்ளார்கள் என்றும், அதே பூக்களை மாலையாக கட்டி தன்னுடைய கழுத்தில் அணிந்து கொண்டார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் அடுத்த நம்ம காணொளியில சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம் போன்ற இலக்கியங்களில் அனிச்ச மலர்களானது எவ்வாறு இடம்பெற்றுள்ளது என்பதை நாம் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நாங்கள் போடக்கூடிய காணொளி உங்களுக்கு தொடர்ந்து வருவதற்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.